My dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ்ட் பீப்புள், அதே மாதிரி வந்து சுகர் அதிகமாக இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க, நம்ம மாதிரி வெயிட் லாஸ், அதாவது வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கலாம் மார்னிங். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் வந்து நிறைய தோசை, இட்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இடியாப்பம், புட்டு இதெல்லாம் வந்து மார்னிங் கன்சியூம் பண்ணக்கூடாது. ஏன்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். பட் கன்சியூம் பண்ணாலும் கொஞ்சமாக வந்து கன்சியூம் பண்ண சொல்லுவாங்க. பட் நான் காமிக்கிற இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து எந்த விதத்துலேயும் எந்த பாதிப்பும் இல்லை. இது நாங்கள் வந்து இங்கே கோதுமை ரவை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதாவது கோதுமையை வந்து வீட் இருக்கு இல்லையா, வீட் வந்து நல்லா உடச்சி போட்டு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கோதுமை ரவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய டிஷ்ஷஸ் வந்து நம்ம பண்ணலாம். நான் இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம உப்புமா பண்ணுவோம்ல, அதே மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் டேஸ்டியாக பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். வித்தின் 2-3 மினிட்ஸில் வந்து இதை வந்து ரெடி பண்ணிடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வேக வச்சு கிச்சடி மாதிரி காயெலாம் போட்டு பண்ணுவாங்க. பட் நான் மார்னிங் அப்படின்றதால ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் இந்த மாதிரி நம்ம வெங்காயம் மட்டும் போட்டு தேங்காய் ஆட் பண்ணி இது வந்து பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோ பார்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நான் சொன்ன கோதுமை ரவை. இது இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கோதுமையை வந்து நல்லா சாப் பண்ணி கொடுத்துருப்பாங்க வீட்டை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தேவையான கருவேப்பிலை, நான் வந்து தேங்காய் கொஞ்சம் போட போகிறேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம். ஸோ இவ்வளோ தான் வந்து இதற்கு தேவைப்படுற மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி கோதுமை ரவை உப்புமா வந்து சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வித்தின் 5 மினிட்ஸில் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் மட்டும்தான் வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு, லைக் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ எண்ணெய் சூடாகணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஸோ நல்லா வந்து கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போட்டுப்போம். வந்து பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா அந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த கப்பில் தான் வந்து ஒரு கப் இது எடுத்திருக்கேன், கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இதே கப்பில் வந்து ஒரு 1.5 கப் தண்ணி வந்து ஊற்றணும், ப்ளஸ் ஒரு அரை கப் தண்ணி. ஸோ எனஃப். ஸோ உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு வந்து இப்போவே நம்ம ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு உப்புமாக்கு எவ்வளோ உப்பு தேவையோ இந்த தண்ணியிலே வந்து இதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உப்பு வந்து நம்ம டிஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் சேர்த்தா நல்லா இருக்காது. இந்த தண்ணியிலே இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தேவையான அளவு வந்து உப்பு வந்து நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்துக்கணும். உப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து நல்லா பபிள்ஸ் வர மாதிரி கொதிக்கணும். என்ன தெரியும், இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இப்போ வந்து கரெக்டான ஸ்டேஜு. கோதுமை ரவையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து கிண்டணும், கொஞ்சம் தண்ணி இல்லாமல் ஆக்கணும். இதில் என்ன பண்ணலாம்னா தேங்காய் பூ. ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். துருவி வச்ச தேங்காவை நல்லா இதில் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். டேஸ்டியான கோதுமை ரவை உப்புமா ரெடி. ஸோ இதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு போய் டேஸ்ட் பண்ண கொடுப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ஈஸியான, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு நம்மளோட கோதுமை உப்புமா. ஸோ இதை வந்து நம்ம வந்து டேஸ்டிங்க்கு எடுத்துகிட்டு போகலாம். டேஸ்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் வச்சு கொண்டு வந்துருக்க.
அது வந்து டெக்கரேஷன். அது வந்து டெக்கரேஷன்.
ம்.
எப்படி இருக்கு? உப்பு அதிகமாக இருக்கா இல்லை கரெக்டாக இருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லுடா.
ஓகே தான், நல்லா தான் இருக்கு.
இது எப்பயும் நான் செஞ்சு கொடுக்கறது தான், கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அதான் பார்த்தேன்.
ஆனால் இல்லை, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக கூண்ட மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஓகே சாப்பாட்டுக்கு.
பட் இதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலி வந்து இதுக்கு எதுவும் நம்ம தொட்டுக்க எதுவும் செய்ய தேவையில்லை. இது அப்படியே சாப்பிட்டாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும், அப்படி தானே? ஸ்ரீலங்காவில் பட் இது இல்லைல்ல, இந்த கோதுமை ரவை இல்லைல்ல.
ம். நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, எனிவே ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you, bye.